அன்பு நேயர்களே வணக்கம். நாளை மறுநாள் சனிக்கிழமை பதினாலாம் தேதி, செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி ஏகாதசி, ஆவணி மாதத்தினுடைய வளர்பிறை ஏகாதசி. உண்மையிலேயே இது புரட்டாசி மாதம். சாந்திரமான முறைன்னுட்டு ஒரு முறை இருக்கு. அதாவது அது எப்படி கணக்கு அப்படின்னு சொன்னா, ஆவணி மாதத்துல அமாவாசை வந்துட்டா அதுக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து அடுத்த மாதம் தொடங்குவதாக ஒரு கணக்கு, ஒரு பொருள். இது சாந்திரமான கணக்கு என்பாங்க. அந்த அடிப்படையிலே இது புரட்டாசி மாத வளர்பிறை ஏகாதசி என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆவணி கடைசியில் வருது. ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. சனிக்கிழமை ஸ்திரவாரம், பெருமாளுக்கு உரிய அருமையான நாளில் வருது. ரொம்ப அற்புதமான ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு விஷ்ணு பரிவர்த்தனை ஏகாதசி அப்படின்னுட்டு ஒரு பேர் கொடுத்துருக்குறாங்க. பத்ம ஏகாதசின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு பேர், ஆனால் ஏகாதசி விரதம் இருக்கணும் இல்லையா? ஏகாதசி ஏகாதசிங்கிறது பதினோராவது திதி. அது என்ன பதினொன்று அப்படின்னு சொன்னால், நம்முடைய கர்ம இந்திரியங்கள் ஐந்து, ஞான இந்திரியங்கள் ஐந்து, மனம், இது எல்லாம் சேர்ந்து பதினொன்று. இந்த பதினொன்று அதில் ஈடுபடணும். ஏகாதசி விரதம் அன்னைக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா கண்ணு முழிச்சு ஏதாவது ஒரு திரைப்படம், திரைப்படம்னா அது நல்ல பக்தி படம் பார்த்தா கூட பரவாயில்லை, ஏதோ அந்த சில விஷயமாவது புராண நிகழ்ச்சிகளாவது வருதுன்னு பார்க்கலாம். ஒன்றுமே பிரயோஜனம் இல்லாத ஒரு திரைப்படத்தை பார்த்து அந்த நாளை நானும் இரவிலே வந்து தூக்கமில்லாமல் கழித்தேன் அப்படின்னுட்டு இருந்துருவாங்க. அப்படி கிடையாது. அதே மாதிரி உபவாசம் இருக்கணும்னா அந்த உபவாசத்தில் சாப்பாட்டுக்கு பதிலாக வேற சில பொருள்களை வயிற்றிலே முழுமையாக திணிப்பது. ஏதோ முடியாததுக்கு கொஞ்சம் சாப்பிடலாம், ஏதோ அதாவது மூணு வேளையும் பட்டினி கிடக்க முடியல, சாயங்காலம் சாப்பிடலாம், இல்லை மதியம் மட்டும் சாப்பிட்டுட்டு இரவில் இருக்கலாம், அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிடலாம். இதுதான் ஏகாதசி. இது எல்லாத்தை விட முழுக்க முழுக்க அன்னைக்கு வந்து பெருமாளையே நினச்சிக்கிட்டு பெருமாள் சிந்தனையோடு இருக்கணும். மனம், மொழி, மெய் இந்த முக்கரணங்களும் பெருமாளிடத்திலே ஈடுபட வேண்டும். அதுதான் இந்த ஏகாதசி விரதத்தினுடைய ஒரு மகிமை. அது ரொம்ப அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் நீங்கள் பசும்பால் வச்சு பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணலாம். விஷ்ணு புராணங்கள் இருக்குது, ஸ்ரீமத் பாகவதம் இருக்குது. இந்த பாகவதத்தில் ஒரே ஒரு அத்தியாயம் படித்தாலும் கூட போதும். இதுக்கு பத்மா ஏகாதசி என்னட்டு ஒரு பேர். ஏன்னா இந்த ஏகாதசியில துவாதச நாமங்கள்ல ஒரு ஒரு நாமத்தை ஒரு ஒரு ஏகாதசிக்கு பிரத்யேகமாக கொடுத்துருக்குறாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷன், இருடிகேசன். பெரியாழ்வார் ரொம்ப அழகா தமிழ்ல சொல்லுவார், இருடிகேசன் ரிஷிகேசன் அப்படின்னுட்டு. அந்த இருடிகேசனை வந்து மனதிலே நினைப்பது இந்த ஏகாதசிக்கு ஒரு சிறப்பாக கருதப்படுகிறது. இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் பாவங்கள் விலகும். என்ன பாவங்கள் விலகும்னா, ஏன் பாவங்கள் விலகும் பாவங்கள் விலகும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். பாவங்கள் இருக்கிற வரைக்கும் நம்முடைய மனது தெளிவா இருக்காது, எந்த விஷயத்திலையும் ஈடுபட முடியாது. சில பேருக்கு எல்லாம் இருக்கும், கோயிலுக்கு கூப்பிட்டா அன்னைக்கு கோயிலுக்கு வந்து வர முடியாத ஒரு இக்கட்டு அன்னைக்கு தான் வரும். மேலதிகாரி வர்றார், ஆபீஸ்ல ஃபோன் வருது, இல்லை வீட்டில் ஏதாவது பிரச்சனை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போகுது, இல்லை இவருக்கே உடம்பு சரியில்லாம போகுது. என்ன காரணம்னு சொன்னா, நீ எப்படி கோயிலுக்கு போற நான் பார்க்கறேங்கிற மாதிரி. இது பாபம். இந்த பாபத்தை முதலிலே நீக்கி கொண்டால்தான் அந்த தெய்வ காரியத்திலே ஈடுபட முடியும். அதனால்தான் சைவத்துல கூட சொல்லுவாங்க, அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி. ரொம்ப ஈஸியா கிராமத்துல சொல்லுவாங்க, நான் போறது பெருசு இல்லைங்க, பெருமாள் கூப்பிட்டா தானே போக முடியும்பாங்க. திருப்பதிக்கு போறவங்க அழகா சொல்லுவாங்க, பெருமாள் என்ன கூப்பிடுங்க, கூப்பிட்டா தானே போக முடியும்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவனை வணங்குவதற்கும் அவனுடைய அனுமதி வேண்டும், அதற்கும் ஒரு பிரார்த்தனை வேண்டும். என்னுடைய பாவங்களை நீக்கு என்று சொன்னால் எனக்கு கைங்கரியத்திலே ஈடுபடுத்து அப்படின்னுட்டு நம்ம ஒரு பிரார்த்தனை வைக்கணும் இல்லையா? அதனால்தான் இந்த ஏகாதசிக்கு ஒரு கதை இருக்கு. அதாவது நீர் பஞ்சம், தண்ணீர் பஞ்சம் தீர்ப்பதற்கான ஏகாதசி இது. நாடு ஒரு இடம், இங்க மாந்தாதான்ட்டு ஒரு மன்னன் இருந்தான். நல்ல சௌக்கியமா ஜனங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா மழை பெய்யாட்டி போனா எது எப்படி இருந்தாலும் ஒன்றும் சரியா இருக்காது. அந்த இயற்கை என்பதை அது அப்பப்போ அது வேலையை காமிக்கும். அப்போ ஒரு மூணு வருஷம் மழை இல்லாம போயிடுச்சு. பஞ்சம், தாது வருஷ பஞ்சம்னு சொல்றாங்க இல்லையா, எத்தனை பேர் பட்டினி கடந்து செத்தாங்க. இந்த பஞ்சம் வந்து விட்டது. என்ன வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றாரு, நீ என்ன பெரிய விஷயமா இருந்தாலும் அந்த வானம் மட்டும் ஒரு நாலு பாட்டம் மழை பெய்யலன்னு சொன்னா அப்புறம் இருக்கு சேதி. விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ரொம்ப அற்புதமான குறள். அதுல ஒரு முக்கியமான வரி போட்டிருக்கிறார் பாருங்க, விருநீர் வியன் உலகத்து. என்ன அற்புதமான வரி. என்ன விரிநீர்னு சொன்னா, மழை தண்ணி கொடுக்குது, ஆனா தண்ணி பூமியில இல்லாம இருக்கு. கப்பல்ல போறவனுக்கு குடிநீர் இல்லாட்டி போனா சுத்தி இருக்கிற நீர் எத்தனை நாள் வேணாலும் குடிக்கலாம். ஆனாலும் அத்தனை நீர் இருந்தும் அங்க குடிநீர் இல்லாவிட்டால் அவன் உயிர் வாழ முடியாது. அதை போல இந்த கடலால் சூழப்பட்ட உலகத்திலே தான் நாம் இருக்கிறோம் என்றாலும் கூட மழை நீர் இல்லாவிட்டால் அந்த உயிர்கள் வாழ்வதற்கு வழி இல்லை. அதனால அந்த மழை நீர் பிறக்கணும்னா நம்ம என்ன பண்ண முடியும்? கடல் நீரை வேணும்னா எடுத்து மொண்டு வீட்டுக்கு கொண்டாந்து அதை இதை சுத்திகரித்து பண்ணலாம். அது ரொம்ப காஸ்ட்லின்னு வச்சுக்கோங்க. ஆனா மழை நீர் ஆட்டம் வருமா? மழை நீர் மனுஷனால பெய்ய வைக்க முடியுமா? அது இயற்கையினுடைய கொடை. அந்த இயற்கையினுடைய கொடைன்னா அந்த இயற்கையை வந்து செலுத்துகின்ற அந்த இறைவனுடைய திருவருள் வேண்டும். அதனால சொன்னாரு, ஏதோ இது மாதிரி இருக்கு, உன் நாட்டில் ஒருத்தவன் தப்பு பண்ணியிருக்கிறான், அவனுக்கு இந்த தண்டனை கொடுத்தா இதெல்லாம் சரியா போயிடும், அவனுக்கு மரண தண்டனை கொடுங்கிற. இந்த மன்னன் ஒத்துக்கல. எதுவாக இருந்தாலும் ராஜா தான் பொறுப்பு. எப்படிப்பட்ட ஒரு அரசியலை காமிக்கிறார் பாருங்க. எது இருந்தாலும் ராஜா தான் பொறுப்பு. ஒரு மண் ஒரு ஒருத்தவன் தப்பு பண்றான்னா அதுக்கு நான் தான் காரணம், அதனால வேற வழி சொல்லுங்கிறாரு. அப்போ அவர் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஏகாதசி வளர்பிறை ஏகாதசி, புரட்டாதி மாத வளர்பிறை ஏகாதசியே நீ சின்சியரா இருந்தன்னா பெருமாள் மகிழ்ந்து உனக்கு மழையை தருவார், உனக்கு வேண்டியதை தருவார், சௌக்கியத்தை தருவார். என்ன உடனே இந்த ஏகாதசி இருக்கிறான். தசமியில ஆரம்பிச்சு அந்த ஏகாதசி இருக்கிறான். பெரிய அறிஞர்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு அற்புதமான யா ஹோமங்கள், நல்ல தெய்வீக கதைகள் இதெல்லாம் வந்து கேட்க வைக்கிறான். எல்லா ஜனங்களையும் அதில் கேட்க வைக்கிறான். ராத்திரியெல்லாம் அவன் கண்முழிச்சு துளசியாலையும் மலர்களாலையும் பெருமாளை அர்ச்சனை பண்றான். காலையில முனிவர்களை எல்லாம் அழைத்து வந்து அவர்களுக்கு வேண்டிய உபச்சாரங்களை எல்லாம் செய்து பெருமாளை வணங்கி துவாதசி பாரணையை பண்ணி முடிக்கிறான். அடுத்த நாள் சிறப்பா மழை பெய்யுது, சிறப்பா மழை பெய்யுது. ஆக நீர் பஞ்சத்தை தீர்ந்து உயிர்களை வாழ வைக்கக்கூடிய ஏகாதசி, தோஷங்களை போக்கக்கூடிய ஏகாதசி இந்த ஏகாதசின்னு தெரியுது இல்லையா? அன்னைக்கு பூர்ண கும்பத்தை வச்சு அந்த பூர்ண கும்பத்துக்கு புதிய வஸ்திரங்களை எல்லாம் சாய் சாத்தி அன்னைக்கு தயிரன்னம் படைக்க வேண்டும் என்று இந்த விஷ்ணு பரிவர்த்தனை ஏகாதசிக்கான ஒரு குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்தணர்களுக்கு தானம் தர வேண்டும் என்று. இது ரிஷிகேஷனை பத்தி சொல்லக்கூடிய ஏகாதசி இல்லையா? ஆகையினால் அன்னைக்கு அவசியம் நம்ம பாராயணம் பண்ண வேண்டிய பெரியாழ்வானுடைய பாசுரம் இந்த பாசுரம். பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறம் எழ உரைத்தார் போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன், உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் உன்னிலிட்டேன், என்னப்பா இருடிகேசா என் உயிர் காவலனே. நான் அழகான பாட்டுங்க. என்னப்பா என்னுடைய தந்தையே, இருடிகேசா என்னுடைய இந்திரியங்களை எல்லாம் சரியான வழியில் செல்லும்படியாக காப்பவனே, நிர்வாகனனே, இருடிகேசா என் உயிர் என் உயிர் காவலனே, எனக்கு பரமாத்மாவாக உள்ளிருந்தி இயக்குபவனே, உன்னை கொண்டு உன்னை தூக்கி என் மனசுல வச்சேன், நீ என்ன பண்ண, என்னை உன்னிலிட்டேன், நான் தூக்கி உன்னுடைய திருவடியில என்னை என என்னுடைய ஆத்மாவை சமர்ப்பணம் செய்தேன். அதனாலதான் இவருக்கு விஷ்ணு சித்தர்னு பேர். விஷ்ணு சித்தருக்கு ரெண்டு பொருள் இருக்கு. உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன்னா பகவானை சதா நினைச்சுக்கிட்டு இருக்கிற சித்தத்திலே வைத்திருக்கக்கூடியவர் விஷ்ணு சித்தர். என்னை உன்னிலிட்டேன் என்று சொன்னா இந்த ஆத்மா விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார் என்கிற ஆத்மாவை தூக்கி பெருமாள் கிட்ட கொடுத்துட்டார். அதனால பெருமாள் தன் இவரை மனசுல வச்சுக்கிட்டு இருக்கிறார். அதனால விஷ்ணு சித்தரை மனதிலே வைத்தவர் அவர் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது இல்லையா? அத மாதிரி என் நாக்கு எத்தனை கெட்ட காரியம் செய்தது தெரியுமா? இந்த நாக்குனால உன்னுடைய நாமங்களை எல்லாம் சொன்னேனே அப்படிங்கிறார். பொன்னை கொண்டு நிறமர உழை உரைத்தார் போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன்.
உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் உன்னிலிட்டேன், என்னப்பா இருடிகேசா, என் இருடிகேசா, என்னப்பா என் இருடிகேசா, என் உயிர்க்கா. இது திருப்பி திருப்பி சொல்றார் பாருங்க. இது என்னன்னா நமக்கு பெருமாள் அதுதான் நமக்கு கிடைச்ச ஒரு லாபம். இந்த லாபத்தை பெறுவதற்காகத்தான் இந்த ஏகாதசி.